வணக்கம், நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா வந்து வேளாங்கண்ணி. நம்ம நாகப்பட்டினத்தில் இருந்துக்கிட்டு நாகப்பட்டினத்துக்கே முக்கியமான வேளாங்கண்ணியை நம்ம இதுவரையும் விளாக் பண்ணது இல்லைங்க. அந்த வேளாங்கண்ணியை தான், வேளாங்கண்ணி கோவில் எல்லாத்தையும் வந்து இன்றைக்கி நம்ம இந்த விளாகில் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படி வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் நாகை மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, இப்போ அந்த வேளாங்கண்ணி கோவிலை நம்ம வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறது அந்த வேளாங்கண்ணி சர்ச்சோட முன்னாடி உள்ளே போகிற என்ட்ரன்ஸ் பிளேஸை தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் உள்ளே போயிட்டு உள்ளே எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அப்படியே நம்ம உள்ளே போகிறதுக்கு என்ட்ரன்ஸுக்கு ஆப்போசிட் சைட்லேயே வந்து இங்கே வந்து புத்தக நிலையம், பொருட்கள் நிலையம், இந்த மாதிரி வந்து நம்ம ஆஃபர் பண்ணுற இந்த காணிக்கை கொடுப்போம்ல, அந்த காணிக்கை கொடுக்கறதுக்கான இடம், மியூசியம் எல்லாமே இங்கே தாங்க இருக்குது. நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடியும் பார்த்துக்கலாம், நீங்கள் போயிட்டு வந்தும் கூட பார்த்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல இருந்து நம்ம என்ட்ரன்ஸில் இது வந்து கோவிலோட என்ட்ரன்ஸ். நம்ம அப்படியே கோயிலுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம இப்போ வந்து நம்ம செருப்புக்கான முன்னாடிலாம் வந்து நம்ம கோவிலுக்கு முன்னாடியே சும்மா எல்லாரோடைய செருப்பையும் ஒன்றா கழட்டி போட்டு போகிற மாதிரி இருக்கும். இப்போ அதுக்குன்னு தனித்தனி ரேக் வச்சு அவங்கவுங்க செருப்பை வந்து அவங்கவுங்க ரேக்கில் வைக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ உள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த செருப்பை உள்ளே வச்சுட்டு கோவில் உள்ளே போயிட்டு வந்து நம்ம போட்டுக்கிட்டு வெளியே போகலாம், அப்படி தான் வச்சுருக்காங்க. இப்போ வாங்க அப்படியே நம்ம கோயில் உள்ளே போகலாம். கோவிலுக்குள்ளே வந்து கேமரா வந்து அலோடு கிடையாதுங்க. கேமரா உள்ளே அலோடு கிடையாது, நம்மளுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். நம்ம வந்து அப்படியே கோவில் உள்ளே போயிட்டு வந்து வெளியே வந்துட்டு அப்படியே போய் நம்ம செப்பல் வச்சுருக்க ராகு, ஏன்னா வந்து அந்த செருப்பு இல்லாமலாம் கோவிலை சுற்றி நடக்க முடியாதுங்க உண்மையாகவே அவ்வளோ. இது வந்து கோவிலோட அந்த சைடில் உள்ள கோவில் வியூங்க. பார்க்குறதுக்கே உண்மையாகவே இந்த கோபுரமே வந்து வெள்ளை தாங்க, பியூர் வெள்ளை. நம்ம மனசளவில் அமைதி கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த வேளாங்கண்ணி கோவிலுக்கு தாங்க நாங்களே வருவோம். ஏன் இந்த கோவிலை சுற்றி நம்ம வந்து செருப்பு போடாமல் நடக்க முடியாது அப்படின்னா, இது வந்து ஃபுல்லாகவே கருங்கல், கருங்கல்லால் தான் அந்த கோவிலை சுற்றியுமே எல்லா தரையுமே இருக்கும். அப்போ இதில் வந்து நம்ம உச்சி வெயிலில் இல்லை நம்ம நார்மல் வெயிலில் கூட இந்த இதில் வந்து நம்ம செருப்பு போடாமல் நடக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. அதனால் வந்து எல்லாருமே செருப்பு போட்டு தான் மேக்ஸிமம் நடப்பாங்க. அப்படியே நம்ம உள்ள கோயில் உள்ளே போயிட்டு அப்படியே நம்ம வெளியே வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிளேஸில் போகிற மாதிரி இருக்குங்க. இப்போ மேக்ஸிமம் நாங்கள் இந்த இதில் பார்க்கும்போது எல்லாமே இந்த கோவிலில் வந்து வேலை தாங்க அதிகமாக நடந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு 2 தடவை இதில் வந்து இந்த கோவிலில் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பார்க்குறதுக்கு அப்படியே வெள்ளை பியூர் வெள்ளையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெயிண்ட் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அதை தான் வந்து மறுபடியும் இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து 8ஆம் மாதம் 7ஆம் மாதம் லாஸ்ட்டில் வந்திருக்கோம். 9ஆம் மாதம் வந்து திருவிழா நடக்குங்க. இதில் வந்து இந்த கோவிலோட பெரிய திருவிழா நடக்கும். அதுக்காக வந்து மறுபடியுமே கம்பெல்லாம் கட்டி பெயிண்ட் அடிக்கிற வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
கோவிலுக்கு உள்ளே போயிட்டு நம்ம ஆப்போசிட் சைடில் நம்ம செருப்பு எடுக்காமல் கோவில் உள்ளே போயிட்டு ஆப்போசிட் சைடில் வரும்போது அங்கே வந்து ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றுறதுக்கான ஒரு இது ஒன்று இருக்கும். இங்கே வந்து அவங்க மனசில் உள்ள வேண்டுதலை வந்து நம்ம இது பண்ணிக்கிட்டு மெழுகுவர்த்தி ஏற்றுவாங்க. அந்த இடத்த தான் இப்போ பார்க்கணும். அப்படியே கோவில் உள்ளே போயிட்டு கூட நம்ம வந்துட்டு கேண்டில் ஏற்றலாம். நம்ம வந்து இப்போ கோயில் உள்ள கேமரா அலோடு கிடையாது அப்படின்னுங்கிறதுக்காக கோவிலோட சைடில் வந்து அப்படியே கோவிலோட உள்ளே போயிட்டு சைடில் வந்து மெழுகுவர்த்தி ஏற்றுற இடம் இருக்குங்க. இங்கே வந்து மேக்ஸிமம் வர்ற எல்லாருமே கையில் மெழுகுவர்த்தி எடுத்துகிட்டு வந்து அவங்கவுங்க வேண்டுதலை நினச்சி இங்கே மெழுகுவர்த்தி ஏற்றுவாங்க. இப்போ அந்த மெழுகுவர்த்தி ஏற்றி முடிச்சுட்டு நம்ம அப்படியே வெளியே வந்தோம் அப்படின்னா கோவிலில் வந்து நம்ம அந்த மெழுகுவர்த்தி ஏற்றி முடிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா அப்படியே வந்து சைடில் இந்த மாதிரி தாங்க வரும் கட்டடம். கோவிலோட முன்னாடி இருந்தது மாதிரியே பின்னாடியுமே இதில் எது ஃப்ரண்ட்டுன்னே சொல்ல முடியாதுங்க. ஒன்று கடலை பார்த்த மாதிரி இருக்கும், இன்னொன்று வந்து மேற்கு சைடு பார்த்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அப்படியே இந்த சுற்றி வந்து இன்னொரு தடவை நம்ம அப்படியே ஃப்ரண்ட்டில் போயிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு உள்ளே போயிட்டு என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அப்படியே சைடில் நடந்து வந்துட்டு நம்ம வந்து இப்போ வந்து கோவிலோட முன்னாடி சொன்னது மாதிரியே கோவிலோட பின்பகுதியாக முன்பகுதியானுங்கிறது நம்மளுக்கு தெரியலங்க. இந்த மாதிரி வந்து கோவிலோட நம்ம இப்போ உள்ளே வந்ததில் பின் சைடு வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கும். இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதில் வந்து அப்படியே உள்ளே போயிட்டு இதில் ஏறி போயிட்டுமே மேலே போகலாம். மேலே போகாமல் அப்படியே கீழே போனோம் அப்படின்னாலும் இதில் வந்து சும்மா அந்த திருச்சபை மாதிரி சபை நடந்துக்கிட்டு இருக்குங்க. பார்க்கறதுக்கு உண்மையாகவே வேறு லெவலில் இருக்கும். அப்படியே முடிச்சுட்டு பின் சைட்லேருந்து நம்ம அப்படியே உள்ளே வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து வரிசலாக சேர் போட்டு எல்லாருமே உட்காந்து அப்படியே அமைதியாக கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இது இந்த இடத்துக்கு பேர் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் எல்லாத்துக்கும் தெரியும், ஆனால் எனக்கு தெரியல. நாங்கள் வந்து எப்போதுமே வந்து இந்த மாதிரி உட்காந்துட்டு போவோமே தவிர இது எதுக்காக பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. கண்டிப்பாக இது எதுக்காக பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா வந்து நிறைய பேர் திட்டுவீங்க, அது தெரியாமல் எதுக்குடா இந்த வீடியோ எடுக்கிற அப்படின்னு கூட திட்டுவாங்க. கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லலாங்க, தெரியாத விஷயத்த சொல்ல முடியாது. அந்த மாதிரி தான். அப்படியே அந்த இயேசு வந்து சிலுவையில் அறைஞ்சது அப்படியே அந்த ஒரு இதோட வச்சு ஸ்டாச்சு வச்சுருப்பாங்க. அதை நம்ம அப்படியே பார்த்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்துருந்துட்டு அடுத்தது நம்ம வந்து அடுத்த இடத்துக்கு போகலாங்க. அப்படியே நம்ம அங்கே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு அப்படியே வந்தோம் அப்படின்னா அதோட ஆப்போசிட்டில் தாங்க முக்கியமான ஒரு பிளேஸ், இந்த வேளாங்கண்ணியோட முக்கியமான பிளேஸு. நாங்கள் ஒரு சில டைம்லலாம் இந்த விஷயத்தை பார்த்து பயந்துருக்கோங்க. இதுதாங்க வேளாங்கண்ணியோட உண்மையாகவே ரொம்ப முக்கியமான ஒரு பிளேஸுங்க. இதில் வந்து இந்த இடத்துல ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 800 மீட்ரு, ஒரு கிலோமீட்டருக்கு கொஞ்சம் கம்மிங்க.
அவ்வளோ தூரத்துக்கு முட்டி போட்டு அப்படியே நடந்து போயிட்டு ஒரு சில டைமில் ரத்தம்லாம் காலில் ஊற்றுங்க. அந்த அளவுக்கு முட்டி போட்டு போய் அந்த கடவுளோட வேண்டுதலை வச்சு வேண்டுதலை நினச்சி அதை பண்ணிட்டா நம்மளுக்கு வந்து அந்த நம்ம வேண்டுனது நடக்கும் அப்படின்னு ஒரு எப்படி சொல்கிறதுனா, ஒரு சில டைம்லலாம் இந்த மாதிரி அந்த ஆப்போசிட்டில் நின்று வர்றவங்களுக்கு ஒரு சில பேருக்கு காலில் ரத்தம் ஊற்றுங்க. அப்படியும் அவங்கள கேட்டோம் அப்படின்னா அவங்க வந்து ஒரே வார்த்தையில் பதில் சொல்லுவாங்க. நான் வந்து போன வருஷம் வந்து இந்த இது செய்யறதா நினச்சி ஒரு விஷயம் வேண்டுனம்பா, அது எனக்கு நடந்துருச்சு, அதனால் நான் அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வேண்டுதலை நிறைவேற்றுறேன் அப்படின்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது, நான் ஒரு 12 வயசு 13 வயசு இருக்கும்போது இங்கே வேளாங்கண்ணிக்கு வரும்போது என்கிட்ட சொல்லியிருக்காங்க. மற்றபடி இதோட வரலாறுலாம் எனக்கு தெரியாது. ஏன்னா வந்து ரிலீஜியன் இதாக வந்து எனக்கு கண்டிப்பாக தெரியாது. நாங்கள் வந்து வேளாங்கண்ணியை பொறுத்தவரையும் நாங்கள் எப்போதுமே வர்ற பிளேஸு. அதனால் வந்து நாங்கள் வீடு பக்கம் அப்படின்னுங்கிறதுனால எப்போதுமே இங்கே வருவோம். அப்படியே இப்படியே போனோம் அப்படின்னா வேளாங்கண்ணியோட பழைய கோவில் இருக்குங்க, அதை போய் பார்ப்போம். அப்படியே கோயிலை பார்த்துட்டு நம்ம அப்படியே ஆப்போசிட்டில் முடிச்சுட்டு சைடில் வந்தோம் அப்படின்னா வந்து ஆராதனை ஆலயத்திற்கு செல்லும் வழி ஜெப ஊற்றுன்னு ஒரு இது போட்டிருக்கு. நம்ம போயிட்டு அது என்ன அப்படின்னுங்கிறத நம்ம போய் பார்க்கலாங்க. உண்மையாகவே ஃபேமிலியோடு வர்றதுக்கு ஒரு டூரிஸ்ட் பிளேஸுக்குமே சரியான இடங்க. ஒரு கடவுள் சார்ந்த இதுக்கும் வந்து சரியான, ஏன்னா இங்கே எந்தெந்த நாட்டிலேருந்து வருவாங்க அப்படின்னுங்கிறதே தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ஃபேமஸான, வேர்ல்டு லெவலில் ஃபேமஸான ஒரு கோவில் தாங்க நம்ம இப்போ வேளாங்கண்ணி. அந்த வேளாங்கண்ணிக்கு தான் இப்போ நம்ம கோவிலுக்கு உள்ளே போயிட்டு ஒரு சின்ன பிளேஸ் தாங்க முடிச்சிருக்கோம் வேளாங்கண்ணியில். கிட்டத்தட்ட நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 5 கிலோமீட்டர்லேருந்து 6 கிலோமீட்டர் உள்ள கோயில் உள்ள மட்டுமே நடக்கிற மாதிரி இருக்கும். கோவிலை முடிச்சுட்டு அடுத்தது நம்ம போகிறது வந்து ஜெப ஊற்று. ஜெப ஊற்றுக்கு தான் போயிட்டுருக்கோம். அப்படியே கிட்ட போயிட்டு பார்ப்போம். நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம வந்திருக்க இடம் தாங்க ஜெப ஊற்று. இவரே என் அன்பார்ந்த மகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜெப ஊற்று. மேலேருந்து வந்து அருவி ஊற்றுற மாதிரி, கீழே வந்து இயேசுநாதர் நிற்கிற மாதிரியும் ஒரு ஸ்டாச்சுயோ பார்க்கறதுக்கு உண்மையாகவே சூப்பரான பிளேஸு. அப்படியே இதை பார்த்துட்டு நம்ம உள்ளே வந்து ஜெப ஊற்றுக்கு தனியாக உள்ளே போகிற ஸ்ப்ரிங் ஆஃப் ப்ரேயர் அப்படின்னு ஒரு இடமே இருக்குது. உள்ளே போயிட்டு ப்ரேயர் பண்ணுற மாதிரி ஒரு இது. அதில் வந்து நம்ம உள்ளே போனால் ப்ரேயர் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் வந்து உள்ளே போகலை. அப்படியே வந்தோம் அப்படின்னா அப்படியே நம்ம இப்போ நெக்ஸ்ட்டு பிளேஸுக்கு போயிட்டு பார்க்கலாம். இப்போ இதுலேயே பக்கத்துலேயே நீங்கள் வந்து கோவிலுக்கு வர்றீங்க அப்படின்னா ரொம்ப இதில் பண்ண வேண்டிய இதெல்லாம் வந்து தியானம் பண்ணுறதுக்கு மனம் மாறி கடவுளிடம் செல்லுங்கள் அப்படின்னு ஒரு சில இடம்லாம் இருக்குது. உள்ளே போயிட்டு அப்படியே ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்படியே மனசு அமைதியாக அப்படியே நம்ம வந்து வந்துடலாம். அடுத்தது வந்து இங்கே ஒரு கோவில். இந்த கோவில் வந்து பாவ சங்கீர்த்தனம் கேட்கும் இடம் அப்படின்னு போட்டிருக்கு.
அப்படியே வந்து உள்ளே அமைதியாக உள்ளே உட்காந்துருந்துட்டு அப்படியே ஒரு இடம் தாங்க. அந்த அமைதியாக உட்காந்துருக்கிறதுக்கு ஒரு இடம் தான் இது. அப்படியே உட்காந்துருந்துட்டு அப்படியே வெளியே வந்தோம் அப்படின்னா மறுபடியும் அந்த நம்ம அது வழியாக பழைய கோவிலுக்கு, பழைய வேளாங்கண்ணி கோவிலுக்கு வந்து இப்போ நம்ம உள்ளே போவோம். அப்படியே நம்ம அந்த மணலில் முட்டி போட்டு நடக்கிற இடம் சொல்லியிருந்தோம்ல, அந்த மணலில் முட்டி போட்டு நடக்கிற இடத்துலையே வரிசலாக வந்து ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ஸ்டாச்சு வச்சு ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு இது இயேசு மரண தீர்ப்பிடுகிறார் அப்படிங்கிற மாதிரி நிறைய வரிசலாக இருக்குங்க. நம்பர் 2 வந்து இயேசுவின் மீது சிலுவையை சுமத்துகிறார்கள் அப்படின்னு போட்டு இந்த ஸ்டாச்சு இருக்குங்க. வாங்க நம்பர் 3 போய் பார்க்கலாம். இது வந்து நம்பர் 3ங்க. நம்பர் 3 வந்து இயேசு முதன்முறையாக கீழே விழுகின்றார் அப்படின்னு போட்டு நம்பர் 3. இது இந்த ஒரு இடத்துக்கும் இன்னொரு இடத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு 50 மீட்ரு டிஸ்டன்ஸ் இருக்குங்க. இதை மாதிரி 50 மீட்ரு டிஸ்டன்ஸில் கிட்டத்தட்ட அந்த பழைய கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சைடு முட்டி போட்டு நடக்கிற மாதிரியும், இந்த சைடு வந்து ஒரு சில அந்த இதையும் வச்சு கிட்டத்தட்ட ரெண்டு சைடு, ஒரு சைடு மட்டும் இல்லாமல் ரெண்டு சைடுமே அந்த மாதிரி, அதாவது நடந்து போகும்போதும் சரி திரும்ப நடந்து வரும்போதும் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டே வர்ற மாதிரி ஒரு பிளேஸ், சூப்பர் பிளேஸுங்க. இது நம்பர் 3. இந்த மாதிரி அப்படியே வரிசலாக பார்த்துக்கிட்டே போனோம் அப்படின்னா பழைய கோயில் வருதுங்க. ஏன்னா இது எல்லாத்தையுமே காமிச்சிட்டு போனோம் அப்படின்னா விலாக் ரொம்ப பெருசாக வரும். அதனால் வந்து இந்த மாதிரி தாங்க. இதில் வந்து என்ன இதுன்னே இல்லை. இந்த மாதிரி அப்படியே வரிசலாக ஒரு 800 மீட்ரு போகணும். நம்ம இது போயிட்டு அங்கே போயிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க போகலாம். அப்படியே நம்ம வந்திருக்க இடத்துல வந்து இப்போ மார்னிங் ஸ்டார் சர்ச், விடிய காலை விண்மீன் கோபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. போகிற வழியில் அந்த முட்டி போட்டு நடந்து போகிற உச்சி வெயில் கிட்டத்தட்ட இப்போ நம்ம வீடியோ எடுக்கிறது 12 மணிங்க. 12 மணிக்கும் பாருங்களேன், 12 மணிக்கு உச்சி வெயிலில் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒருத்தர் நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த முட்டி போட்டு நடந்து வந்ததுக்கு பிறகு ஒரு கோவில் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம்லங்க. அந்த கோவில் தாங்க இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கோவிலில் வந்து பெண்களுக்குள் நீ ராசி பெற்றவள் அப்படின்னு எழுதியிருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு சில ஸ்டாச்சூஸ் இருக்குங்க, அதை போய் பார்ப்போம். அப்படியே நம்ம அந்த கோவிலுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே வந்து சூப்பராக ஒரு சில இதெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. அதை பாருங்களேன். சும்மா அப்படியே கடலோட சீற்றம் இருக்கிற மாதிரியும், கப்பலில் வந்து மாதா வர்ற மாதிரியும், அந்த காலத்தில் வந்து கரெக்டாக பாய்மர படகுல மாதா வர்ற மாதிரியும் சிலை இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அதுக்கு அந்தாண்ட வந்து நம்ம வந்து இயேசு வந்து சிலுவையில் அரைஞ்சது மாதிரி ஒரு சில சிலை. இது வந்து இப்போ தாங்க செஞ்சுருக்காங்க. நான் இடையில வந்தப்போ இந்த இது இல்லை, இப்போ தான் வந்து இதை செஞ்சுருப்பாங்க போல். அப்படியே நம்ம பார்த்துட்டு அந்த கோவில் உள்ளே போனோம் அப்படின்னா உள்ளே போயிட்டு பார்த்துட்டு அப்படியே மாதா குளம். 16ஆம் நூற்றாண்டில் புனித ஆரோக்கிய மாதா இந்த குளக்கரையில் இருந்த பால்கார சிறுவனிடம் காட்சி தந்து ஆசீர்வதித்தால் இக்குளம் மாதா குளம் என்று பெயர் பெற்றது. பக்தர்களுக்கு அன்னையின் அருள் வழங்கும் ஊற்றின் அடையாளமாக இக்குளத்தின் தண்ணீர் திகழ்கின்றது.
இந்த போட்டுக்கிறோட ரிஃப்ளெக்ஷன்.
அப்படியே உள்ளே வந்தோம் அப்படின்னா உள்ளே சூப்பராக ஒரு இதுங்க. இதுதான் வந்து அந்த மாதா கோவிலோட ஒரு இது. உள்ளே எல்லாருமே உட்காந்து மேக்ஸிமம் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்துட்டு சைடில் போனோம் அப்படின்னா இங்கேயுமே ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றுறதுக்கான ஒரு இது. இது மாதா குளம். இந்த குளத்தோட ஒரு வரலாறு. அப்படியே வந்தோம் அப்படின்னா சைடில் வந்து மெழுகுவர்த்தி ஏற்றுறதுக்கான ஒரு. அப்படியே வந்தோம் அப்படின்னா இப்போ நம்ம மார்னிங் ஸ்டார் சர்ச் வந்தாச்சுங்க. அந்த மார்னிங் ஸ்டார் சர்ச்சு உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத போய் பார்ப்போம். மார்னிங் ஸ்டார் சர்ச்சுங்க. அப்படியே உள்ளே போவோமா? கிட்டத்தட்ட நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்தீங்க அப்படின்னா கோவிலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர் தாராளமாக நடக்கிற மாதிரி இருக்குங்க. மார்னிங் ஸ்டார் சர்ச்சு உள்ளே இப்போ இந்த மார்னிங் ஸ்டார் சர்ச்சு உள்ளே வந்ததுக்கு பிறகு ரொம்ப அமைதியான ஒரு இடங்க. ரொம்ப அமைதியான, நம்ம ஒரு குண்டூசு கீழே விழுந்தா கூட அந்த அளவுக்கு சவுண்டு வரும் போல். அந்த அளவுக்கு உள்ளே வந்து அமைதிங்க. உள்ளே வந்து ஒரு சில பேர் வந்து உள்ளே உட்காந்து அப்படியே பொறுமையாக அப்படியே அமைதியாக இருந்துட்டு அப்படியே இந்த சர்ச்சிலேருந்து வெளியே போகிறாங்க. இது ஒரு ரொம்பனா உள்ளே வந்தோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ சத்தம் போட்டாலும் சத்தம் போட தோணாதுங்க, அவ்வளோ அமைதியாக இருக்குது. அப்படியே நம்ம வந்து இப்போ விடியற்காலை விண்மீன் அந்த இதுக்கும் போயிட்டு சர்ச்சுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சில இடம்லாம் இருக்குங்க பார்க்குறதுக்கு. இதை முடிச்சுட்டு அப்படியே இதுதான் வந்து அந்த விடியற்காலை விண்மீன் அந்த இது. இதை முடிச்சுட்டு அப்படியே நம்ம வெளியே போனோம் அப்படின்னா ஒரு பெரிய இயேசுநாதர் நிற்கிற மாதிரி ஒரு சிலை வந்து இப்போ ரீசெண்டாக கட்டியிருக்காங்க. ரீசெண்டானா கிட்டத்தட்ட ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி அந்த சிலையை தான் இப்போ பார்க்கறதுக்கு நம்ம போயிட்டுருக்கோம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த விடியற்காலை விண்மீன் இது இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இதுதான் வந்து அதோட பின்புறம். இந்த இயேசுநாதர் சிலை சொல்லியிருந்தோம்ல, அதோட பின்புறம் தான் இது. இப்போ இதோட முன்புறம் வந்து கண்டிப்பாக நீங்கள் கண்டிப்பாக இந்த 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் நடக்க மாட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது வந்து எப்படி சொல்கிறதுனா கண்டிப்பாக நடக்கிற மாதிரி தாங்க இருக்கும். கோவிலில் எல்லா இடத்தையும் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 5 கிலோமீட்டர் நடந்து தான் ஆகணும். ஒரு அருமையான பிளேஸுங்க, உண்மையே சூப்பராக கட்டியிருக்காங்க. பெரிய சிலை இதாங்க அந்த சிலை, இயேசுநாதரோட பெரிய நிற்கிற மாதிரி ஒரு சிலை. நல்லா இருக்கா? சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. அப்படியே இந்த சிலையை பார்த்துட்டு அப்படியே நீங்கள் போனீங்க அப்படின்னா கோவிலோட நீங்கள் எங்கேருந்து வந்தீங்களோ அந்த சைடு வந்து நம்ம போயிடலாம். கோவிலோட பஸ் ஸ்டாண்டு ஆகவே போயிடலாம். வேளாங்கண்ணிக்கு வர்றதே முக்கியமாக வந்து பீச் சைடை பார்க்குறதுக்கு உண்மையாகவே நல்லாயிருக்கும். கோவிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்தோம் அப்படின்னா கடற்கரையில் வந்து கடலில் குளிச்சுட்டு நல்லா ஃபேமிலியோட பாதுகாப்பாக குளிக்கணுங்க. பாதுகாப்பாக பசங்களை அழைச்சிட்டு வரும்போது பாதுகாப்பாக குளிக்கணும். குளிச்சுட்டு மீன் கடையெல்லாம் நிறையா இருக்கும். இங்கே வந்து இது சீ சைடுனுங்கிறதுனால கடல் சம்மந்தப்பட்ட கடலோர இது இடம்னால மீன் சாப்பாடு சீ ஃபுட்ஸ் வந்து எல்லாமே கிடைக்கும். கடற்கரை ஓரத்துலேயே வந்து கடைகள் நிறையவே இருக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்ட எந்த கடையில் நீங்கள் சாப்பிடணும்னு தோணுதோ நீங்கள் சாப்பிடுங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பீச்சில் குளிக்கிறது.